என் இனிய உலக தமிழ் மக்களே, நாணயங்கள், அஞ்சல் தலைகள் மற்றும் பணத்தாள்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த கோயில் மணி மாதிரி இருக்கக்கூடிய குறியீடையை அழுத்திக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லாத ஒரு ரூபாயும் அதன் இன்றைய மதிப்பு பத்தி தாங்க பார்க்க போறோம். ஒரு ரூபாய் பணத்தாளுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலாங்க அச்சடித்து வெளியிடப்பட்டது. இதோட நூற்றாண்டை ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம கொண்டாடணும். இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வருடங்கள் இந்த ஒரு ரூபாய் பணத்தாள்களை வந்து அச்சடிக்கவும் இல்லை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நம்ம அச்சடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் பணத்தாள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்கள் கேப்புக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பி அச்சடிச்சாங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் சுதந்திரத்துக்கு முன்னாடி அச்சடித்து அச்சடிக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலோட அச்சடிக்கிற நிறுத்திட்டாங்க. ஏன்னா அச்சடிக்கக்கூடிய செலவு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் மதிப்போட அதிகமாகவே ஆச்சு. அதனால இப்படி அச்சடிக்கிற அப்ப நிறுத்திட்டாங்க. ஆனா சில்லறை பற்றாக்குறையின் காரணமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலுகள்ல திருப்பி இந்த பணத்தாள்களை அச்சடித்து வெளியிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுகளுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட பணத்தாள்கள் வந்து செல்லாத பணத்தாள்களா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இதோட மதிப்பு பல மடங்கு கூடுச்சு. இன்னைக்கு நம்ம அதுல ஒரு ரெண்டு வகையான பணத்தாள்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதே போல ஒரு ரூபாய் பணத்தாள்ல நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு பதிலாக இங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். அதே போல ஒரு ரூபாய் பணத்தாள்ல பினான்ஸ் செக்ரட்டரி கையெழுத்திட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டுமே மற்ற பணத்தாள்களோட முரண்பட்ட பணத்தாள்களா இருக்கும். ஏன்னா ஒரு ரூபாய் பணத்தாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அடிக்கும். இதே வந்து மற்ற பணத்தாள்கள் வந்து ஆர்பிஐயின் உத்தரவுக்கு ஏற்ற மாதிரி அச்சடிக்கப்படக்கூடிய பணத்தாள். இதுதான் இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். அதே போல என்கிட்ட நிறைய பேர் கடந்த சில நாட்களா ஒரு ரூபாய் பணத்தாளோட மதிப்பு பத்தி சொல்லுங்கிற மாதிரி கேட்டாங்க. என்னங்கிறத கமெண்ட்ல வந்து டக்குன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து இந்த ஐம்பத்தி ஆறு வகைகளையோ எரர் நோட்டு இருக்கு, ஃபேன்சி நம்பர் நோட்டு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு ஏற்ற மாதிரி வந்து பணத்தாளோட மதிப்பு மாறும். அதே போல இதுல கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் செக்ரட்டரி பிளஸ் வருடங்கள், இந்த ரெண்டுக்கு பணத்தாளரோட விலை வந்து மாறும். அதே போல சில வருடங்கள் வந்து இன்செர்ட் பிபிக்ஸ்ங்கிற மாதிரி சில சில எழுத்துக்கள் வந்து இந்த பணத்தாள்கள்ல வரும். இந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி கூட நிறைய பணத்தாள்களோட மதிப்பு வந்து மாறுங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா அந்த பணத்தாள்களை பார்க்காம நம்ம சொல்ல முடியாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பணத்தாள்களை மட்டும் நான் இன்னைக்கு சொல்ல இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இடதுபுறத்துல அதோட படம் இருக்கு. அம்புக்குறியோ ஒரு வட்டமோ க வட்டமோ இட்டு காட்டியிருக்கேன்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வட்டத்துக்குள்ள ஆறு இலக்கு எண்ணுமே ஆறுங்கிற எண் வந்து இருக்கு. இப்படிப்பட்ட எண் வந்து ஒரு வகையான ஃபேன்சி நம்பர் தான். இதே எண்கள்ல தொடர்ந்து ஒன்றுங்கிறது எண்ணும் வரும். அதே போல தொடர்ந்து ரெண்டு, தொடர்ந்து மூன்று, இப்படிப்பட்ட எண்கள் வந்து தொடர்ந்து வரும். இது போல எண்கள் வந்து பெரிய லெவல்ல நிறைய பேர் சேர்ப்பாங்க. இந்த எண் வந்து இருக்கக்கூடிய பணத்தால் வந்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. அதே போல நம்ம இந்தியன் பினான்ஸ் செக்ரட்டரியான மன்மோகன் சிங் கையெழுத்து விட்டுருக்கக்கூடிய பணத்தாள்னால இதோட மதிப்பு இந்த விலைக்கு போயிருக்கு. மற்ற பினான்ஸ் செக்ரட்டரி கையெழுத்திட்டு இருந்தாங்கன்னா அந்த மதிப்பு வந்து அந்த லெவலுக்கு போயிருக்காது. அப்ப ஃபேன்சி நம்பர்ல மற்ற எண்களான ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு ஆறுங்கிற எண்ணுலாம் தொடர்ந்து வந்துச்சுன்னா அதோட மதிப்புல ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலேயே போகுங்க. அப்ப ஃபேன்சி நம்பர் இல்லாத எண்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் செக்ரட்டரி மன்மோகன் சிங்கை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். ஃபினான்ஸ் செக்ரட்டரியா மன்மோகன் சிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரைக்கும் இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல நிறைய வகையான பணத்தாள்கள் அச்சடிச்சாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பணத்தாள்கள் வந்து கொஞ்சம் குறைவா அச்சடிச்சாங்க. அதனால வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய வருடங்கள் அச்சடிக்கக்கூடிய பணத்தாள்கள் வந்து இருபது ரூபால இருந்து நூறு ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அச்சடிக்கப்பட்ட பணத்தாள் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு மேல விற்பனை செய்யப்படுதுங்க. அதே போல சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அரசர் ஆறாம் ஜார்ஜோட படம் பதித்து ஒரு ரூபாய் பணத்தாள் வந்து அச்சடித்து வெளியிடப்பட்டதுங்க. இந்த பணத்தாள்கள் வந்து பாத்தீங்கன்னா சேகரிப்பாளர்கள் மத்தியில ஒரு ஃபேமஸான பணத்தாள்கள்னு சொல்லலாம். ஏன்னா இது நிறைய பேர் கையில இப்ப இருக்கும். இந்த பணத்தாள்ல சி தோன்ஸுங்கிறவர் வந்து கையெழுத்திட்டு இருப்பாரு. இந்த பணத்தாள்கள்ல ஐந்து வகையான உட்பிரிவுகள் இருக்குங்க. அது என்னப்பா ஐந்து வகையான உட்பிரிவுகள்னா, பர்மா மற்றும் பாகிஸ்தான் வந்து இந்தியா விட்டு பிரியும் போது அவங்களுக்குன்னு தனியா பணத்தாள்கள் கிடையாதுங்க மொதல் கொஞ்ச நாளைக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்திய பணத்தாள்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்படும் போது வந்து பாத்தீங்கன்னா பர்மாக்குன்னு ஒரு சீலையோ அதே போல பாகிஸ்தானுக்குன்னு ஒரு சீலையோ இதே அத்தெடுத்து கொடுப்பாங்க. அப்ப அந்த பணத்தாள்கள்லாம் பல மடங்கு விற்பனை ஆகும். பிளாக் கலர்ல சீரியல் நம்பர் வருங்க, அதுக்கப்புறம் கிரீன் கலர்ல சீரியல் நம்பர் வரும், அதுக்கப்புறம் ரெட் கலர்ல சீரியல் நம்பர் வரும். இப்படி வந்து மூணு வகை இருக்கு இந்த சீரியல் நம்பர்லயே. இப்படியெல்லாம் பிரியும். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் சீரியல் நம்பரை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய சந்தை மதிப்புன்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. இது கடந்த வருடம் நடைபெற்ற ஒரு ஏலத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. அதாவது ரெண்டு நோட்டு சேர்த்து.
அதே நேரத்துல இந்த பணத்தாள்கள் வந்து நாணய கண்காட்சிகளுக்கு போனோம்னா ஒரு பணத்தாளோட மதிப்பு ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே கிடைக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா விருப்பம் தெரிவிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்து பெட்டியில் உங்க சந்தேகத்தை எழுதுங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம பகிருங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.